வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஓஷோவோட சிந்தனைகளுக்குள்ள போக போறோம். குறிப்பா அவரோட அந்த மன அழுத்தம் இல்லாத ஆனந்த வாழ்க்கைங்கிற கருத்தை சுத்தி இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு அதோட சாரத்தை உங்களுக்கு எளிமையா அதே சமயம் சுவாரஸ்யமா கொண்டு வர்றதுதான் நம்ம நோக்கம்.
ஆமா, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒரு குழந்தையோட அந்த அறியாமை நிலை இருக்கு இல்லையா, அதுக்கும் ஞானமடைஞ்ச ஒரு புத்தரோட அந்த விழிப்புணர்வு நிலைக்கும் என்ன ஒரு நுட்பமான வித்தியாசம். அப்புறம் இந்த நான் அப்படிங்கிற அகந்தை, அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாகுது, அதோட வேற வேற முகங்கள் என்ன, அப்புறம் வாழ்க்கையை எப்படி ரொம்ப தீவிரமா முழுமையா கொண்டாடுறது, அதுக்கு அந்த சோர்பான்கிற கேரக்டர் சொல்றாரு. அதோட இந்த இலட்சிய மனிதன், இலட்சிய சமூகம்னு சொல்றதெல்லாம் ஓஷோ ஏன் வேண்டான்னு சொல்றாரு. இப்படி பல விஷயங்களை இந்த சோர்ஸ் டச் பண்ணுது.
கரெக்ட். நம்ம இந்த உரையாடல்ல இதெல்லாம் பார்க்க போறோம். பாருங்க, இந்த தத்துவங்கள்லாம் ஏதோ ரொம்ப உயரத்துல இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா அது உங்க அன்றாட வாழ்க்கையோட, உங்களை பத்தின உங்களோட புரிதலோட எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்க்க போறோம். இதுதான் முக்கியம். இதுல சில ஆச்சரியமான விஷயங்கள் கூட இருக்கலாம். சில கேள்விகள் உங்க மனசுல எழலாம். அப்போ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் பாயிண்ட் இதுதான். ஒரு குழந்தையோட அப்பாவித்தனம், இன்னொன்னு புத்தரோட விழிப்புணர்வு நிலை. ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி, ஒரு தூய்மை மாதிரி தெரியுது. ஆனா ஓஷோ சொல்றாரு இது ரெண்டும் அடிப்படையிலேயே வேற வேறன்னு. இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. குழந்தையோட அப்பாவித்தனம் அது அறியாமையிலிருந்து வர்றது. அதுக்கு இன்னும் உலகத்தோட நல்லது கெட்டது, இருட்டு வெளிச்சம்னு எதுவுமே தெரியாது. அனுபவம் இல்ல. அது பார்க்க அழகா இருக்கலாம், ஆனா அது தொலைஞ்சு போகக்கூடியது. சொல்லப்போனா தொலைஞ்சு போக வேண்டியதும் கூட. ஓஷோ இது ஆதாம் ஏவாள் கதைக்கு ஒப்பிடுறாரு. அந்த ஏதேன் தோட்ட நில மாதிரி. விலங்குகளோட கண்ணுல கூட அந்த மாதிரி ஒரு தூய்மையை பார்க்கலாம். ஆனா அது அனுபவம் இல்லாததால வர்றது.
ஓ, அப்படியா? அப்போ புத்தரோட நிலைமை அதுவும் ஒரு மாதிரி குழந்தைத்தனம்னு சொல்றாங்களே, அது எப்படி வேற மாதிரி?
அது முற்றிலும் வேற. புத்தரோட நிலை அறியாமையிலிருந்து வரல, அது ஆழமான விழிப்புணர்வுல வருது. அவர் வாழ்க்கையோட எல்லா ஏற்ற இறக்கங்களையும் பார்த்துட்டாரு. இருட்டு, துன்பம், ஓஷோ சொல்ற மாதிரி பாவம், நரகம்னு எல்லா அனுபவத்தையும் கடந்து வர்றாரு. கடந்து வந்து மறுபடியும் அந்த குழந்தை மாதிரி ஒரு நிலையை அடையறாரு. ஆனா இந்த தடவை அது அறியாமை இல்ல, அது அனுபவத்தால பழுத்த ஞானம், தெளிவு. அது தொலைஞ்சு போகாது, ஏன்னா அது சம்பாதிச்சது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ அந்த முதல் நிலை அப்பாவித்தனம், அந்த ஏதேன் தோட்டம், அது ஏன் போகணும்? வாழ்க்கையோட கஷ்டமான பக்கங்களை அனுபவிக்கிறது ஏன் அவ்ளோ முக்கியம்?
ஏன்னா அந்த அனுபவம் தான் ஒருத்தரை பக்குவப்படுத்துது, உண்மையான பலத்தை கொடுக்குது. அனுபவமே இல்லாம சோதனையே சந்திக்காத அப்பாவித்தனம் அது ரொம்ப வீக். ஒரு சின்ன காத்தடிச்சாலே போயிடும். ஓஷோ ஒரு நல்ல உதாரணம் சொல்றார். ஒரு வெள்ளை செவத்துல வெள்ளை சாக் பீஸ்ல எழுதுனா தெரியுமா? தெரியாது. ஆனா ஒரு கரும்பலகையில் எழுதுனா பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி வாழ்க்கையோட இருட்டான பக்கங்கள், சவால்களுங்கிற கரும்பலகை தான் விழிப்புணர்வு, தூய்மைங்கிற நட்சத்திரங்கள் பிரகாசிக்கிறதுக்கு ஒரு பேக்ரவுண்டா இருக்கு.
அதனாலதான் புத்தர் சொன்னதா ஓஷோ சொல்றாரு, நான் புதுசா எதையும் அடையல, என்கிட்ட ஏற்கனவே இருந்தத நான் மறுபடியும் கண்டுபிடிச்சேன்னு. இது ஒரு மாதிரி ரீடிஸ்கவரி மாதிரி. அந்த முத ஸ்டேஜை இழந்து வாழ்க்கை பயணத்துல அனுபவங்களை எடுத்துக்கிட்டு திரும்ப அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு, ஆனா இந்த தடவை முழு விழிப்புணர்வோட ஸ்டெபிலிட்டியோட வர்றது. அப்போ இங்க மெசேஜ் என்னன்னா, அப்பாவித்தனமாவே இருக்கிறது இல்ல, நோக்கம் வாழ்க்கையோட சவால்களுக்கு அப்புறம் அந்த குழந்தை மனப்பான்மைய, அந்த வியப்ப ஆனா விழிப்புணர்வோட திரும்ப பெறறதுதான். அது ஒரு பாசிவ் ஸ்டேட் இல்ல, அது ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுதான் முதல் விஷயம். இப்போ அடுத்ததுக்கு போவோம். அகந்தை, அதாவது நாங்கிற உணர்வு. அது எப்படி உருவாகுது?
ஆமா, ஓஷோ சொல்றாரு, அகந்தை உருவாக 7 வாசல் இல்லனா 7 நிலை இருக்குன்னு. ஆனா இது ஒண்ணு பின்னால வர்றதில்ல, எல்லாம் பிணைஞ்சிருக்குன்னு சொல்றார்.
ஆமா, இதுல கவனிக்க வேண்டிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு முரண்பாடு மாதிரி இருக்கும். ஓஷோவோட பார்வையில நல்லா வளர்ந்த நல்லா பழுத்த அகந்தை தான் ஈஸியா உதிர்ந்து விழும், அதாவது சரணடையும். காய் மரத்துல கெட்டியா புடிச்சிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி அரைக்குறையா வளர்ந்த பலவீனமான அகந்தை நம்மள விட்டு போகாது.
என்னது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அகந்த ஸ்ட்ராங்கா இருந்தா அதை விடுறது கஷ்டம்தானே?
பொதுவா அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா ஓஷோ வேற மாதிரி பார்க்கறாரு. அவர் கிழக்கு மேற்கு நாடுகளோட மனநிலையை கம்பேர் பண்றார். கிழக்குல வந்து அகந்தைய வளர்க்காதீங்க, அடக்குங்கன்னு சொல்றாங்க. அதனால அகந்தை முழுசா பழுக்கிறதே இல்ல. அங்க சரணடைதல் நடந்தாலும் அது ஒருவேளை மேலோட்டமா இருக்கலாம். ஏன்னா விடுறதுக்கு அங்க ஸ்ட்ராங்கா ஒன்னும் இல்லைங்கிறாரு. ஆனா மேற்குல தனிமனிதவாதம், சாதனை இதெல்லாம் அகந்தைய நல்லா வளர்க்குது. அங்க சரணடைகிறது கஷ்டம் மாதிரி தோணலாம். ஆனா அதை நடந்தா ரொம்ப ஆழமா உண்மையா இருக்கும். ஏன்னா விடுறதுக்கு அங்க நல்லா வளர்ந்த ஒரு அகந்தை இருக்கு.
ஓ, இதனாலதான் ஓஷோ, புத்தர், மகாவீரர் மாதிரி ஆளுங்க கூட க்ஷத்ரிய வம்சத்துல, அதாவது அரச பரம்பரை இல்ல போர் வீரர் குலத்துல பிறந்தாங்கன்னு சொல்றாரோ? அந்த பேக்ரவுண்ட், அதிகாரம், குறிக்கோள், சாதிக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஈகோ சூழல் தானே?
அதேதான். ஒரு நல்லா வளர்ந்த பழுத்த அகந்தை இருந்தா தான் அதோட எல்லை என்ன, அதனால வர்ற கஷ்டம் என்னன்னு உணர்ந்து அதை கடந்து போக முடியும்னு ஓஷோ சொல்றாரு.
ஆனா அடக்கம், பணிவு இதையே முக்கியமா சொல்ற பிராமண பின்னணியில அகந்தை முழுசா பழுக்க சான்ஸ் இல்ல. அதனால அதை கடந்து போறதும் கஷ்டங்கிறார். ஒரு வீக்கான அரைகுறை அகந்தையை விடுறது கஷ்டம். அதோட எல்லா சாத்தியத்தையும் அதன் வழியா வர்ற எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்ச ஒரு முழுமையான அகந்தைக்கு தான் போதுண்டா சாமி இந்த ஆட்டம்னு தோணி சரணடைய ஒரு காரணம் கிடைக்கும்.
சரி, அந்த 7 வாசல்ல சிலத பத்தி பேசலாமா? மொத வாசல் பத்தி என்ன சொல்றார்?
மொத வாசலுங்கிறது உடல் சார்ந்த நான். இதுதான் ஆரம்ப புள்ளி. குழந்தை தன்னை ஒரு தனி உடம்புன்னு உணர ஆரம்பிக்கும் போது இது வருது. இந்த ஸ்டேஜிலேயே தங்கிடுறவங்கள ஓஷோ பொருள் முதல்வாதிகள், மார்க்சிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், முதலாளிகள்னு சொல்றாரு. இவங்களோட முழு கவனமும் உடம்பு, சாப்பாடு, செக்ஸு, பணம், சொத்துன்னு வெளியே இருக்கிற விஷயங்கள்லயே இருக்கும்.
இதுல ஓஷோ காந்தியும் சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. காந்திய பொதுவா ஒரு ஆன்மீகவாதியா பாக்குறோம்.
அதுல சாப்பாடு பத்தியும் பிரம்மச்சரியம் பத்தியும் இருக்கிற கவலைகள் தான் ரொம்ப அதிகமா தெரியுதுன்னு. என்ன சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, செக்ஸ் எண்ணங்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது, இதுதான் அவரோட உள்மன போராட்டமா இருந்திருக்குன்னு ஓஷோ வாதிடுறார். இது ஜெயின மதத்தோட தாக்கமாவும் இருக்கலாம். காந்தி தன்னை ஆன்மீகவாதின்னு சொன்னாலும் அவரோட அடிப்படையான கவலைகள் உடம்பு சார்ந்து இருக்கிறதால அவரையும் இந்த முதல் வாசல் அகந்தையோட கனெக்ட் பண்றார். இது காந்தியோட மொத்த பங்களிப்பை குறைச்சு சொல்றதா எடுத்துக்க வேண்டாம். ஆனா அகந்தையோட ஒரு வெளிப்பாடா ஓஷோ இதை பாக்குறார்.
முதலாளிகள், கம்யூனிஸ்டுகள் பத்தியும் இதே முதல் வாசல்ல பேசுறாரே.
ஆமா, முதலாளிகள் பணத்தை வச்சு பொருள் வாங்கி உடல் சார்ந்த சந்தோஷங்களை அனுபவிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதனால பணத்தை சேர்க்கறாங்க. கம்யூனிஸ்ட்கள் இதுக்கு எதிரா பேசினாலும் அவங்களோட கடைசி இலக்கும் பொருள் சார்ந்த அதிகாரத்தை அடையிறதும் வளங்களை பகிர்ந்துக்கிறதும் தான். காரல் மார்க்ஸோட முக்கியமான புக் தாஸ் கேபிட்டல், மூலதனம், அதானே? அதையே ஓஷோ சொல்றார். அதனால ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா தெரிஞ்சாலும் ரெண்டு பேருமே பொருள் சார்ந்த தளத்துல தான், அதாவது முதல் வாசல் அகந்தையில தான் இருக்கிறாங்கன்னு ஓஷோ பாக்குறார்.
சரி, மத்த வாசல்களை விட்டுட்டு ஏழாவது வாசலுக்கு போனா அது எதை பத்தி?
ஏழாவது வாசல் வந்து முயற்சித்தல், இல்லனா எப்படியாவது ஆகிடணும், பிகமிங்கிற நிலை சார்ந்த நான். கலைஞர்கள், ஆன்மீகவாதிகள், அதுவும் இந்த மிஸ்டிக்ஸ்னு சொல்றோம்ல, கடவுளோட ஒன்னாகணும்னு தேடுறவங்க, கற்பனாவாதிகள், அதாவது எதிர்காலத்துல ஒரு பெர்ஃபெக்ட் சொசைட்டி வரும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாம் இந்த வகை. இவங்களோட கவனம் நிகழ்காலத்துல இல்ல, எதிர்காலத்துல எதையோ அடையணும், ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு ஆகிடணுங்கிறதுல இருக்கு. துறவிகள் கிட்ட கூட இது ரொம்ப நுட்பமா இருக்கலாம். நான் எவ்வளோ பணிவா இருக்கேன் பாருங்கன்னு காட்டிக்கிறது கூட ஒரு வகையில பணிவானவன்னு ஆக முயற்சி பண்ற அகந்தைதான்னு ஓஷோ சொல்றார்.
அப்போ இந்த அகந்தையோட வேற வேற முகங்களை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இது எப்படி சரி வரும்?
ஓஷோவோட நோக்கம் யாரையும் குறை சொல்றது இல்ல.
இந்த வேற வேற வாசல்கள், அகந்தையோட வெளிப்பாடுகள் நம்ம பலர்கிட்டயும் வேற வேற அளவுல இருக்கலாம். சிலர் பொருள் சார்ந்த விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்தலாம், முதல் வாசல். சிலர் எப்பவும் எதிர்கால பிளான்லயே இருக்கலாம், ஏழாவது வாசல். இன்னும் சிலர் பேர் புகழ், அது மத்த வாசல்கள்ல வரலாம். இதெல்லாம் யோசிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்ம எண்ணம், செயல் எதனால வருதுன்னு புரிஞ்சுக்க உதவும். இது ஒரு சுய பரிசோதனை மாதிரி. இங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த அகந்தையோட வடிவங்களை புரிஞ்சுக்கிறதுங்கிறது அதை குறை சொல்லவோ குற்ற உணர்ச்சி கொள்ளவோ இல்ல. மாறா நம்மள நாம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வடிவங்களுக்கு பின்னால இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பை உணர்றதுக்கான ஒரு ஸ்டெப்.
சரி, இந்த அகந்தையோட சிக்கல்களை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் ஓஷோ ஒரு டோட்டலா வேற மாதிரி ஒரு அப்ரோச் சொல்றாரு இல்லையா? அதுதான் அந்த ஜார்பா த கிரீக் கேரக்டர் மூலமா சொல்றது. அதுல எனக்கு ஒரு மாதிரி உற்சாகம் தெரியுது.
நிச்சயமா. அகந்தையை அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு பிராக்டிக்கல் உதாரணம், ஒரு கொண்டாட்ட மனநிலையை ஓஷோ கொண்டு வர்றார். நிக்கோஸ் கசன்சாக்கிஸோட நாவல்ல வர இந்த சோர்பா கேரக்டரை வாழ்க்கை அதோட முழுமையில தீவிரமா எந்த போலியும் இல்லாம வாழ்றதுக்கு ஒரு சிம்பலா ஓஷோ பார்க்கறார். ஓஷோவே சொல்றார், நான் பல ஜென்மங்கள்ல சோர்பாவை வாழ்ந்திருப்பேன்னு. அது ஒரு வேடிக்கையான குறிப்பு.
சோர்பா கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா, எளிதா, சீரியஸா எடுத்துக்காம, ஆனா அதே சமயம் ரொம்ப தீவிரமா வாழணும் அப்படிங்கிறது தான். ஒரு மெழுகுவர்த்திய அதோட ரெண்டு முனையில இருந்து ஒரே நேரத்துல ஏத்துற மாதிரி வாழ சொல்றார். அதாவது எந்த தயக்கமும் இல்லாம அனுபவங்கள்ல முழுசா மூழ்கணும், பயந்து நிக்காம வாழ்க்கையை கொண்டாடணும். ஒரு கணம் நீங்க முழுசா வாழ்ந்தா கூட போதும், அதுவே உங்களுக்கு அந்த நித்தியத்துவத்தோட டேஸ்ட் காட்டிடும்னு சொல்றார். இதுல ஓஷோ கோட் பண்ற அந்த 85 வயசு பாட்டியோட இன்டர்வியூ ரொம்ப டச்சிங்கா இருக்கும். எனக்கு மறுபடியும் வாழ சான்ஸ் கிடைச்சா இந்த தடவை இன்னும் நிறைய தப்பு பண்ணுவேன், இன்னும் கொஞ்சம் முட்டாள்தனமா இருப்பேன், கம்மியான விஷயத்தை சீரியஸா எடுத்துப்பேன், நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், இன்னும் அதிகமா டான்ஸ் ஆடுவேன், இன்னும் அதிகமா மலை ஏறுவேன், வெறும் கால்ல நடப்பேன் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னதா சொல்றார்.
ஆஹா, கேக்கும் போதே ஒரு ரிலீஃப் ஃபீலிங் வருதே. இதுக்கு அர்த்தம் போனத பத்தி வருத்தப்படாம, வர்றத பத்தி தேவையில்லாம கவலைப்படாம, இந்த நிகழ்கணத்தை அதோட முழுமையோட வாழ்றது. அப்புறம் பாத்துக்கலாம், சரியான டைம் வரட்டும்னு தள்ளி போடாம இருக்கிறது.
அதேதான். அந்த பாட்டி இன்டர்வியூவை சொல்லிட்டு ஓஷோ கேக்குறார்ல, இன்னொரு தடவை ஒண்ணு இல்லையே, இந்த நிமிஷம் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு, ஏன் வெயிட் பண்ணணும்? இதுதான் கேள்வி. ஆனா இதுலயும் ஓஷோ ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுக்கறாரு. சோர்பா பத்தின புக்கை படிக்கிறது, அவரை பத்தி பேசுறது மட்டும் பத்தாது, நீங்களும் அப்படி இருக்கணும். ஆனா
ஆனா
நீங்க சோர்பாவா மாறியே இருக்க ட்ரை பண்ணக்கூடாது.
அப்படி செஞ்சா அது வெறும் கார்பன் காப்பி, அது போலி. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, சோர்பாவோட அந்த வாழ்க்கை மேல இருக்கிற தீவிரம், அந்த கொண்டாட்ட மனப்பான்மை, அந்த நிகழ்காலத்துல வாழ்ற தன்மை, இத உள்வாங்கிக்கிட்டு நீங்க நீங்களாவே உங்களுக்கே உரிய தனித்துவத்தோட வாழணுங்கிறதான். கடவுள் இல்லைன்னா இயற்கை எப்பவும் ஒரிஜினலா தான் விரும்பும், கார்பன் காப்பி அல்ல. உங்களோட தனித்துவத்தை மதிக்கிறது தான் உண்மையான சுயமரியாதை. சோர்பா ஒரு கைடு, ஒரு இன்ஸ்பிரேஷன். ஆனா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மாடல் இல்ல. அவரை காப்பி அடிக்காதீங்க. அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நீங்களா வாழுங்க. இது ஒரு அழைப்பு. உங்க சொந்த வாழ்க்கையோட தீவிரத்தை, அதோட எல்லா கலர்ஸையும் இப்பவே தயக்கம் இல்லாம ஏத்துக்கிறதுக்கான ஒரு அழைப்பு.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான கருத்து. அகந்தையை கடந்து வாழ்க்கைய முழுசா வாழறத பத்தி பேசணும். இப்போ கடைசியா இலட்சியங்கள் பத்தின ஓஷோவோட பார்வைக்கு வருவோம். இலட்சிய சமூகம், இலட்சிய மனிதன், இந்த மாதிரி ஐடியாஸ் அவர் ரொம்ப கடுமையா ரிஜெக்ட் பண்றார். ஏன்? பொதுவா இலட்சியங்கள் ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்கப்படுது.
நல்ல கேள்வி. நாம அப்படித்தான் பழகியிருக்கோம். ஆனா ஓஷோ வேற மாதிரி பார்க்கறாரு. இலட்சியங்கள் ஏன் ஆபத்தானதுன்னா, அது எப்பவுமே எதிர்காலத்துல இருக்கு. ஆனா நீங்க வாழ்றது இப்போ. அந்த இலட்சிய நிலைய அடையிற வரைக்கும் நீங்க இப்ப இருக்கிற நிலை சரியில்லை, நீங்க குறை உள்ளவருங்கிற எண்ணத்தை அது விதைக்குது. இது ஒரு நெவர் எண்டிங் ரேஸ். இது உங்களுக்குள்ள ஒரு டென்ஷன், ஒரு குற்ற உணர்வு, ஒரு ஸ்பிளிட் ஏற்படுத்துது. நீங்க நீங்களாவே இருக்க முடியாம எப்பவும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஓஷோ சொல்ற அந்த மூணு கண் உதாரணம் ஞாபகம் வருது.
ஆமா. உங்ககிட்ட ரெண்டு கண் இருக்கும்போது யாராவது வந்து, இல்ல உனக்கு மூணாவது கண் வேணும், அதுதான் ஞானத்தோட அடையாளம்னு சொன்னா என்ன ஆகும்? உங்களால அதை திறக்க முடியாது. அதனால நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணுவீங்க, உங்களை நீங்களே தாழ்வா நினைப்பீங்க. இந்த இலட்சியங்கள் இப்படித்தான் வேலை செய்யுதுன்னு ஒஷோ சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இது பாதிரியார்கள், அரசியல்வாதிகள் மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவங்க மக்கள் மனசுல குற்ற உணர்வை விதைச்சு அவங்கள கண்ட்ரோல்ல வச்சுக்க பயன்படுத்துற ஒரு டெக்னிக்னு ஒஷோ ரொம்ப கடுமையா சொல்றார். முதல்ல ஒரு பெரிய இலட்சியத்தை காட்டுவாங்க. அதை உங்களால அடைய முடியாதப்போ நீங்க பாவி இல்ல குறை உள்ளவர்னு எண்ணம் வரும். அப்புறம் அந்த குற்ற உணர்வுல இருந்து உங்களை காப்பாத்துறதா சொல்லி அவங்க உங்க மேல அதிகாரம் செலுத்துவாங்க. கால்வின் சாக்லேட் கேக் கதையை இதுக்கு உதாரணமா சொல்றார். ஒரு பாதிரியார் தனக்கு கிடைக்க வேண்டிய கேக் கிடைக்கலையேங்கிற ஆதங்கத்துல கால்வின் செஞ்சதா சொல்லப்படுற பாவத்தை விட அந்த கேக்கை பத்தி அதிகம் கவலைப்படுறார். இது இலட்சியங்களோட பேர்ல நடக்கிற மனித பலவீனங்கள்னுங்கிறார்.
அப்போ இலட்சியங்களே வேண்டாமா? ஒரு பெட்டர் ஸ்டேட்டை நோக்கி முயற்சி பண்றதுல தப்பில்லையா?
ஓஷோவோட பார்வை என்னன்னா, அந்த சிறந்த நிலைங்கிறது எதிர்காலத்துல எங்கேயோ இல்ல, அது இங்கேயே இப்பவே இருக்கு. தீர்வு என்னன்னா உங்களை நீங்களே முழுசா ஏத்துக்கிறது. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்க குறைகளோட நிறைகளோட உங்களை முற்றிலும் அபூர்ணமாக, பர்ஃபெக்ட்லி இம்பர்ஃபெக்டா ஏத்துக்கிறது தான். கடவுள் உங்களை ஒரு முழுமையான படைப்பாவே உருவாக்கியிருக்கார். அந்த அபூர்ணத்துல தான் வளர்ச்சிக்கும் கத்துக்கிறதுக்கு இடம் இருக்கு. நீங்க பாவிங்கிற எண்ணத்தை முதல்ல விடுங்க.
அப்போ நம்மள காப்பாத்த யாரும் வர தேவையில்லைன்னு சொல்றாரா?
ஆமா. எந்த ஒரு சிஸ்டமோ, அது கம்யூனிசமோ பாசிசமோ முதலாளித்துவமோ இல்ல எந்த ஒரு நபரோ, அவர் கிறிஸ்துவோ கிருஷ்ணரோ புத்தரோ, உங்களை காப்பாத்த வர தேவையில்ல. ஏன்னா நீங்க காப்பாத்தப்பட வேண்டிய நிலைமையில இல்ல. நீங்க தொலைஞ்சு போகல. நீங்க ஏற்கனவே முழுமையானவர், இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க. அந்த உண்மையை உணராம தடுக்கிறது தான் உங்க மனசுல விதைக்கப்பட்ட குற்ற உணர்வும் இலட்சியங்களும் தான். அதனால அந்த குற்ற உணர்வை விட்டுட்டு ஆடுங்க, பாடுங்க, கொண்டாடுங்க. இங்க இப்பவே நீங்க அடைய வேண்டிய இலட்சியம் நீங்க தான். ஓஷோ அவரோட கம்யூன் கூட ஒரு இலட்சிய இடமா இருக்காது, அது ஒரு ஹியர்னவ் அனுபவமா வாழ்க்கையோட எல்லா பரிமாணங்களையும் கொண்டாடுற இடமா இருக்கும்னு சொல்றாரு. மறுபடியும் புத்தரோட அந்த ஆழமான சூத்திரத்தை ஞாபகப்படுத்துறார். துன்பம் இல்லை, துன்பத்தின் தோற்றம் இல்லை, துன்பத்தை நிறுத்துதலும் இல்லை, அதற்கு வழியும் இல்லை. ஏனென்றால் நீ ஏற்கனவே நீ அடைய வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாய். உண்மையான நிறைவுங்கிறது எதிர்காலத்துல எதையோ அடையறதில்ல, அது உங்களோட நிகழ்கால யதார்த்தத்தை முழுசா ஏத்துக்கிட்டு கொண்டாடுறதுல இருக்கு.
ஆஹா, ரொம்ப ஆழமான கருத்துக்கள். அப்போ இந்த நீண்ட சுவாரஸ்யமான உரையாடலோட சாராம்சத்தை நாம எப்படி சுருக்கமா சொல்லலாம்? நாம அறியாமை நிலை குழந்தைத்தனத்துல ஆரம்பிச்சோம், அப்புறம் அகந்தையோட பல சிக்கலான வாசல்களை பார்த்தோம், கடைசியா அனுபவத்தால முதிர்ச்சி அடைஞ்ச விழிப்புணர்வோட கூடிய ஒரு குழந்தைத்தனத்துக்கு திரும்புறத பத்தி பேசணும்.
ஆமா, அதோட வாழ்க்கைய அதோட நல்லது கெட்டது இருட்டு வெளிச்சம்னு எல்லாத்தோடையும் தயக்கமில்லாம முழுசா தீவிரமா அனுபவிக்கிறதோட முக்கியத்துவத்தை பார்த்தோம். சோர்பாவோட வழி அதுதான்.
கடைசியா எதிர்காலத்துல இருக்கிற கற்பனையான இலட்சியங்களை துரத்துறத விட்டுட்டு நம்மளோட தனித்துவத்தையும் நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற இந்த நிகழ்கணத்தையும் கொண்டாடுறதுக்கான ஒரு வலுவான அழைப்பாவும் இத பார்க்கலாம்.
சரியா சொன்னீங்க. இப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி எண்ணம். ஓஷோவோட பார்வையில முழுசா பழுத்த அகந்தை தான் ஈஸியா சரண்டடையணும், வாழ்க்கையை அதோட முழுமையில தீவிரமா வாழ்றது தான் அகந்தைய பழுக்க வைக்கணும் பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒருவேளை அகந்தைய ஆரம்பத்திலேயே அடக்கவோ ஒழுக்கவோ முயற்சி பண்றதை விட வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் அதோட சவாலான அகந்தை வாசல்கள் உட்பட தீவிரமா விழிப்புணர்வோட ஏத்துக்கிட்டு அனுபவிக்கிறது தான் அந்த அகந்தையிலிருந்து விழுப்படுறதுக்கும் அதை கடந்து போறதுக்குமான மிக வேகமான மிக உண்மையான வழியா இருக்குமோ? இதை நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாம்.
அருமையான ஒரு சிந்தனை இது. இந்த கருத்துக்கள் எவ்வளவு ஆழமானதுன்னு இந்த உரையாடல் காட்டுது. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு எங்க நன்றி. இங்க நாம பேசின விஷயங்கள் உங்க சொந்த வாழ்க்கை அனுபவங்களோட, உங்களை பத்தின உங்களோட புரிதலோட எப்படி கனெக்ட் ஆகுது, இல்ல எங்கேயாவது முரண்படுதான்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான தேடல்ல சந்திப்போம். வணக்கம்.